ஹாய் வியூவர்ஸ், நான் உங்களுக்கு சோள தோசை அதாவது அதை ஊற போடுறதுலேருந்து அரைச்சி அந்த ப்ரிப்ரேஷன் வந்து இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். சோள தோசை இது வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துடுறேன். நம்ம வந்து சோள தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து சோள தோசைக்கு வந்து நான் இந்த கிளாஸ் அளவே எடுத்துக்கிறேன். நான் ஒரு கிளாஸ் சோளம் எடுத்திருக்கேன் நான். இந்த பாருங்கள் வெளில இது எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப நார்ச்சத்து நிறைஞ்சது. நம்ம உடம்புக்கு 24 கிராம் நார்ச்சத்து டெய்லி தேவைப்படுதுன்னா அதில் பாதி 12 கிராம் அளவு நார்ச்சத்து நமக்கு இதை டெய்லி சேர்த்துக்கிறதுனால கிடைக்கும். இது நான் கண்டிப்பாக இதில் வந்து க்ளூட்டன் ஃப்ரீயாக இருக்கிறனால வந்து டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராது. கண்டிப்பாக இந்த தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது எப்படி அரிசி இதுக்கு எவ்வளோ அளவு சேர்க்கணுன்றதை காட்டுறேன். இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி இதே ரெண்டையும் ஒன்றா சேர்த்தே நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு டம்ளர் சோளம், ஒரு டம்ளர் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி. பாருங்கள், குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். உளுந்து வந்து இதில் பாதி அளவு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ சோளம், ஒரு கிளாஸ் சோளம், ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி, அரை கிளாஸ் உளுந்து, ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், இவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸு. இதை வந்து தனியாக ஊற போட்டுருவோம். வெந்தயத்தை இதோட சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது உளுந்தை தனியாகவும் இதை தனியாகவும் ஊற வச்சுருவோம். ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊறணும். இதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நல்ல தண்ணியில் தான் நான் ஊற வச்சுருக்கேன். உளுந்து தனியாக இதை வாஷ் பண்ணி நல்ல தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா 6 மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம சோள தோசைக்கு ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கனால நான் இதை எப்படியே அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு ஒரு 6 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் தோசை வார்த்து காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த சோளமும் நம்ம இட்லி புழுங்கல் அரிசி அதுவும் நம்ம வந்து அரைச்சாச்சு. இதை இதில் சேர்த்துடலாம். மிச்சம் உள்ளதையும் இதே மாதிரி அரைச்சி மாவில் ஒன்றா கலந்து உப்பு போட்டு கலந்துட்டு, நான் வந்து உப்பு போட்டு முதலே உப்பு போட்டு கலந்துருவேன். அப்போ தான் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும். சில பேர் வந்து பொங்குனதுக்கப்புறம் உப்பு போடுறாங்க. என்னுடைய பழக்கம் வந்து நான் முதலே மாவு அரைச்ச உடனே உப்பு கலந்துருவேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் பழக்கமோ அதுபடி செஞ்சுக்கோங்க. இப்போ மாவு அரைச்சாச்சு. இது ஒரு 6 மணி நேரம் கழித்து புளிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து தோசை வார்த்து காட்டுறேன்.
அதுக்கு வந்து நான் அந்த மாவை அரைச்சாச்சு. அரைச்சி ஒரு 7-8 மணி நேரம் ஃபர்மெண்டேஷனுக்காக வச்சாச்சு. நான் வந்து அளவு கொஞ்சமாக அரைச்சிருக்கேன். மாவு நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள், சூப்பராக புளிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது நான் ஆல்ரெடி உப்பு போட்டு கலந்துட்டேன். உப்பு போட்டு முதலே கலந்துட்டேன் நான். அதனால் இதை நல்லா கலக்கி மட்டும் விட்டுட்டு நான் தோசை வார்த்து காட்டுறேன். நல்லா புளிச்சிருச்சு மாவு. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும். இதுக்கு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, நிலக்கடலை சட்னி, தண்ணி சட்னி எதுனாலும் சூப்பராக இருக்கும். மிளகா பொடி சூப்பராக இருக்கும். இப்போ தோசை வார்த்தலாம். கல் நல்லா சூடாயிடுச்சு. அதாவது சோளத்துக்கு ஈக்குவலாக நம்ம வந்து இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி போட்டிருக்கோம். இந்த மாவு கலரை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு மாதிரி பழுப்பு கலராக இருக்குது. அந்த மாவு சாதாரணமாக இட்லி மாவு புளிக்கிறதுக்கும் இந்த மாவு புளிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் நல்லா 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஊற போட்டுட்டு அரைச்சிங்கன்னா வெளியில் இப்படி மழை காலத்தில் கூட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இருந்தாலே நல்லா புளிச்சிருது. உங்கள் கை பக்குவம் இதுக்கு வந்து எப்படின்னு தெரியல. இப்போ என் கைக்கெலாம் வந்து சீக்கிரம் நல்லா புளிச்சிரும், மாவு பொங்கி வழிஞ்சிரும். இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு அரைப்படி அளவுக்கு அரைச்சி வச்சுருந்தேன்னா இந்த பாத்திரத்தை விட வெளியில் பொங்கி வழிஞ்சிரும். இப்போ நான் வந்து ரொம்ப காப்படி அளவுக்கு கம்மியாக தான் ஊற போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் லேசாக மேலாப்பில் பொங்குனதோடு இருக்குது. இது ரொம்பவும் புளிக்கக்கூடாது, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம சாப்பிடணும். இதில் வந்து முக்கியமாக இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து நிறைய இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவையான 12 கிராம் நார் சத்து இதில் இருக்குது. நம்ம டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி சவுண்டு வருதுங்க, அவ்வளோ மொறு மொறு மொறுப்பாக இருக்குது. கொஞ்சம் பெரிய தோசையை பார்க்கணும். ஒரு 1.5 கரண்டி. இது க்ளூட்டன் ஃப்ரீன்றதுனால டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வரவே வராது. வந்து க்ளூட்டனுக்கு அலர்ஜியாக இருக்கிறவங்க வந்து இதை கண்டிப்பாக இந்த சோள தோசை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா ஒன்றும் எந்த இதுவும் செய்யாது. சில பேருக்கு க்ளூட்டன் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் அரிப்பு, செமிக்காமல் இருக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். இது க்ளூட்டன் ஃப்ரீ, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சோளம் வந்து நல்லா தெம்பாக இருக்கலாம் சாப்பிட்டு.
அதாவது ஹெல்த் பெனிஃபிட்ஸ், நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். நம்ம ஏன்னா சில இது சில பேருக்கு சேரும், சில இது சேராது. அப்போ அதோட அளவை நம்ம குறைச்சிக்கலாம் அந்த ஃபுட்டோட இதை. இது வந்து ரிச் இன் ஃபைபர், நார்ச்சத்து நிறைய இருக்குது இதில். அதே மாதிரி குட் ஃபார் டயபெட்டிஸ், டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. க்ளூட்டன் ஃப்ரீ, நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னது தான். Reduce body inflammation, protein rich, reduce cancer risk, rich in iron, lower body pressure. அதே மாதிரி வெயிட்டு வந்து ஜாஸ்தி ஆகாது, கெயின் ஆகாது, ரொம்ப ஜாஸ்தி ஆகாது. வெயிட்டை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இந்த வெள்ளை சோளம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நான் வந்து டாக்டர் கிடையாது, யாருக்கும் நான் ரெக்கமெண்ட்லாம் பண்ணலை. இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லி இது சேர்த்துக்கிறது நல்லது. நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு வந்து நம்ம வீட்டிலே தெரிச்ச இட்லி மிளகா அப்படி. இதில் கருவேப்பிலை வாசனை தூக்குதில் சூப்பராக இதில் நல்லெண்ணெய். இந்த டேஸ்டியான வாசனையான ஹெல்த்தியான இந்த சோள தோசை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கூடிய விரைவில் விதவிதமான டிஃபன்ஸாக நான் போடுறேன். நான் எனக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி உங்கள் இதை பார்க்குற வியூவர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டமாக நான் போடுறேன். நான் எனக்கே டெய்லி என்ன டிஃபன் பண்ணுறதுன்னு ரொம்ப குழப்பம் வரும். என் சேனலில் என்னென்ன போட்டிருக்கேன்றதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு திருப்பி ரிப்பீட்டடாக அந்த டிஷ்ஷை நான் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுவேன் நான். அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸை செஞ்சு ஆரோக்கியமாக இருங்க. நாங்களும் ஆரோக்கியமாக இருக்கோம். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். தோசை வாசனை இழுக்குது. டேஸ்ட் பண்ணுறதுக்குள்ள பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. மிளகா அப்படியெல்லாம் கலக்கிறது அளவுக்கு பொறுமை இல்லை. பாய் பாய்.